வணக்கம் தலைமைகளே. மொத்தம் 738 நாட்கள் ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த யூத இஸ்ரேலிய பிணை கைதிகள் உயிருடன் இருந்த 20 பேர் மொத்தமாக ஒப்படைக்கப்பட்டு விட்டனர். நான் வந்து திங்கட்கிழமை 13ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு பேசுகிறேன். 3 மணி வரை வந்த செய்திகள். இந்த 20 பேர்த்துல 7 பேரை காலையிலே ஒப்படைச்சிட்டாங்க. அவர்கள் அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. மீதம் 13 பேர் இஸ்ரேல் தேசத்துக்கு வந்துட்டாங்க. இஸ்ரேலிய இராணுவ கட்டுப்பாட்டு கீழே அவங்க வந்துட்டாங்க. மீதம் இருக்கும் சடலங்களையுமே இன்னைக்கே ஒப்படைக்கிறோம், தொடர்ச்சியாக நாங்கள் சடலங்களையும் ஒப்படைக்கிறோம் என்று ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக ஹமாஸின் இந்த வேகம், இந்த செயல் பாராட்டுக்குரியது. ஏன்னா எந்த வித விழாவுமே எடுக்கல. இந்த 20 பேர்த்த ஒப்படைக்கும் போது எந்த விழாவும் இல்லாம முடிச்சு கொடுத்தாங்க. இது எப்படி நடந்துச்சுன்னா, ஹமாஸிடம் இருக்கும் பிணை கைதிகள் செஞ்சிலுவை சங்கத்துக்கு முதல்ல வந்தாங்க. செஞ்சிலுவை சங்கம் அதை அவர்களை பெற்றுக்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தின் கையில கொடுத்தாங்க. இஸ்ரேல் இராணுவம் அவர்களின் மனநலம் மற்றும் உடல்நலம் வேறு ஏதாவது அவங்ககிட்ட பொருத்தப்பட்டிருக்கன்னு சோதனை பண்ணிட்டு அவர்களின் வீட்டுக்கு திருப்பி அனுப்புனாங்க. 7 பேர் வீட்டுக்கு போயாச்சு. 13 பேர் இஸ்ரேல் இராணுவம் இப்போ பரிசோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவாங்க. இந்த 20 பேர்ல தனக்குத்தானே சவக்குழி வெட்டிய டேவிட்டும் அடங்குவார். அந்த வீடியோ தான் மிகப்பெரிய வைரலா போச்சு உலகம் முழுவதும். அவரும் திரும்ப உயிரோட வந்துட்டார். நிச்சயமாக இந்த ஹமாஸின் இந்த செயலுக்கு முழு காரணம் இன்றைய ஹமாஸின் தலைவன் இஸ்ஸல்தீன் அல் ஹதாத் தான். அதில் எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அவன் இல்லாம முன்பு இருந்த தலைவர்கள் இருந்திருந்தா ஹமாஸின் செயல்பாடு நிச்சயமாக இப்படி ஒரு பாராட்டுக்கு உரியதா நிச்சயமா இருந்திருக்காது. இதன் தொடர்ச்சியாக இஸ்ரேல் தன்னிடம் உள்ள 250 பயங்கரவாதிகளை, ஹமாஸ் பயங்கரவாதிகள், இஸ்லாமிக் ஜிகாத் பயங்கரவாதிகளை வெளியனுப்புறாங்க. 1700 பாலஸ்தீனிய மக்களை காசா, வெஸ்ட் பேங்க்ல பிடிக்கப்பட்ட பெண்கள், சிறுவர்கள் உட்பட 1700 பேர் கொடுக்குறாங்க. சடலங்கள் 300 சடலங்கள் போல ஒப்படைக்க போறாங்க. இஸ்ரேல் அதை வந்து தொடர்ச்சியாக அவங்களும் செய்ய போறாங்க. நிச்சயமாகவே நடப்பது எல்லாமே பாராட்டுக்குரிய விஷயங்கள் தான். மீதம் இருக்கும் சடலங்கள் 28ல 2 பேர் உயிருடன் இருக்கலாம் அப்படின்னு ஹமாஸ் சொல்றாங்க. ஆனா இஸ்ரேல் வந்து இல்ல, காசாவில் இருந்த உயிருடன் இருந்த பிணை கைதிகள் 20 பேர் முற்றமாக பெற்றுக்கொண்டோம், இனி அங்க யாரும் உயிரோடு இல்லைங்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல குண்டு போட்டது இஸ்ரேல் தான். அந்த பகுதியில் ஒரு வீட்டில் வந்து 2 யூத பணைய கைதிகள் அவர்களை பாதுகாக்கும் காசா மக்கள் இருந்தாங்க. அந்த வீட்டில் தவறி வந்து குண்டு போடப்பட்டது இஸ்ரேல் ராணுவ விமானப்படையால். அதோட அவங்களுடைய தொடர்பு வந்து துண்டிக்கப்பட்டது. அவர்களுடைய தொடர்பு ஹமாஸ்ல துண்டிக்கப்பட்டது. ஹமாஸ் அதை அறிவிச்சிருந்தாங்க. இஸ்ரேல் வந்து இப்போ சொல்றாங்க அவங்க உயிரோடு இல்லை அப்படின்னா நிச்சயமாக இஸ்ரேல் சொல்றது சரியா இருக்கும். ஏன்னா உளவுத்துறை மூலமா அதை வந்து கிராஸ் செக் பண்ணியிருப்பாங்க. அதனால 28 சடலங்கள் வரலாம்.
மிகப்பெரிய நீண்ட நிம்மதி பெருமூச்சு மற்றும் ஆனந்தம், ஆரவாரம் இரண்டு தரப்புலையுமே போயிட்டு இருக்கு. அதே போல ட்ரம்ப்புமே சொன்னது போல இஸ்ரேலுக்குள்ள வந்துட்டாரு. ஜெருசலேமில் உள்ள அவர்களின் நாடாளுமன்றமான கெனசத்துக்குள்ளேயுமே நுழைந்து விட்டார். அதையும் நான் பார்த்தேன். இனி அவர் உரையாற்றப் போகிறார். சிறிது நேரம் கழித்து அவர் எகிப்து கிளம்பி போறார். பிணை கைதிகள் மற்றும் அவர்கள் பெற்றோர்களை இன்னைக்கு பார்க்கிற நிகழ்வு இருந்தது, அது ரத்து செய்யப்பட்டிருக்கு. கெனசத்துல பேசி முடிச்சோன்னே அவர் வந்து எகிப்து போறாரு. எந்த அளவுக்கு அவருக்கு வரவேற்பு இருந்தது அப்படின்னா, இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு, அவரின் மனைவி சாரா மற்றும் இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்பர் மற்றும் அவருடைய மனைவி பென்குரியோன் விமான நிலையத்தில் காத்து கிடந்து ட்ரம்ப்பை வந்து வரவேற்று கூட்டு போனாங்க பிற அதிகாரிகள். அதே போல ட்ரம்பின் மகள், ட்ரம்பின் மருமகன், சிறப்பு தூதுவர், அமைச்சர்கள் எல்லாமே இன்னைக்கு இஸ்ரேலில் தான் இருக்காங்க. மிகப்பெரிய வெற்றி விழாவாக பார்க்கப்படுகிறது. ட்ரம்ப்புமே நிச்சயமாக போற்றுதலுக்கு உரிய நபர் தான். தொடர்ச்சியாக ட்ரம்ப் வந்து எகிப்தில் உள்ள சார்ம் எல் ஷேக் அப்படிம்பாங்க, அது ஒரு நகரம். அங்கே ஒரு மிகப்பெரிய அரண்மனை போன்ற ஒரு ஹோட்டல் இருக்கு. அங்கே வச்சு தான் இனி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க. இனி இந்த காசாவை எப்படி கட்டித்தருவது, அதுதான் இன்னைக்கு பேச போறாங்க. ட்ரம்பின் வாய் மொழியின்படி உலகத்தின் பலம் வாய்ந்த பணக்கார நாடுகளின் தலைவர்கள் 20 பேர் இன்னைக்கு வந்து அதில் கலந்துக்க போறாங்க அந்த நிகழ்வுல. அதில் ட்ரம்ப் ஒன்று, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒன்று, எகிப்திய அதிபர் அப்துல் ஃபத்தாக் எல் சிசி அவர் இரண்டாவது. இவங்க 2 பேர் தான் இந்த பிணை கைதிகள் ஒப்படைப்பு மற்றும் காசாவை கட்டித்தருவது, திரும்ப கட்டித்தருவதற்கு தலைமையாக இருந்து செயல்பட போகிறார்கள். அதுக்கப்புறம் வந்து பிரென்ஸோட பிரசிடென்ட் இம்மானுவேல் மெக்ரான், ஜெர்மனுடைய சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்ஸ், இங்கிலாந்துடைய பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டார்மர் மற்றும் இத்தாலியுடைய பிரைம் மினிஸ்டர் ஜார்ஜியோ மெலோனி, ஸ்பெயினுடைய பிரசிடென்ட் பெட்ரோ சான்விச் மற்றும் இந்தியா தரப்புல மத்திய அமைச்சர் கிர்தி வார்தன் செல்கிறார். இந்தியாவுக்குமே இந்த 20 நாடுகளில் ஒன்று இந்தியா, இந்தியாவுக்குமே அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அது போக நாடுகள் வந்து கத்தார், துருக்கி, Japan, Azerbaijan, Armenia, Hungary, El Salvador, Cyprus, Greece, Bahrain, Kuwait, Canada. இதுதான் மொத்த 20 நாடுகள். இதில் வந்து மேலே சொன்னது எல்லாமே உலக தலைவர்கள் எல்லாமே இந்த நிகழ்வுக்கு வந்திருக்காங்க. இந்தியா தரப்புல அமைச்சர், மத்திய அமைச்சர் தான் அனுப்பியிருக்காங்க. பிரதமர் மோடிஜி செல்லவில்லை. அவர் சென்றிருக்கணும் கண்டிப்பா, ஏன்னா மிகப்பெரிய நிகழ்வு, பெரிய தலைவர்கள் வராங்க. ஆனா அவர் செல்லாதான் மிக சரியானது. ஏன்னா நிகழ்வுக்கு திட்டமிட்டு பிரிக்ஸ் நாடுகளை புறக்கணிச்சிருக்காங்க அமெரிக்கா தரப்புல. பிரிக்ஸ் வந்து இன்னைக்கு அவர்களின் கூட்டணிக்கு மேல வளர்ந்துட்டு இருக்கு. முக்கியமான நாடான ரஷ்யா கலைப்பில்லை, சீனாவுக்கு அழைப்பில்லை, பிரேசிலுக்கு அழைப்பில்லை, முக்கிய நாடுக்கு. அவர்களெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் ராஜதந்திரமாக மோடிஜிக்கு மட்டும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. இது நிச்சயமா தவறு தான். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா நமக்கு எல்லாமே ஒரே மாதிரி பார்க்கணும். இந்த நாடு தான் முக்கியம், அந்த நாடு அப்படி முக்கியம் இல்லைன்னு பேசவே கூடாது. அப்படி நம்ம அமெரிக்காவை ரொம்ப தூக்கி பிடிச்சதுனால தான் நம்ம வந்து நம்மகிட்ட அவங்க பிரச்சனை பண்ணது. அதனால வந்து மோடிஜி பிரிக்ஸ் நாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு இல்லாததுனால அவரும் செல்லவில்லை. அவர் தரப்பா இந்திய தரப்பிலிருந்து மத்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் மட்டுமே சென்றிருக்கார். இது ஒரு பாராட்டுக்கு உரிய விஷயம். இதுல இன்னொரு நிகழ்வு இருக்கு. பாகிஸ்தானுக்கு எந்த வித அழைப்பும் இல்லை. தொடக்க காலத்துல இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் போது பாகிஸ்தான் ரொம்ப தூக்கி பிடிச்சிருந்தாங்க. ட்ரம்ப் பலமுறை தன் வாயால் சொன்னார் பாகிஸ்தான் பாராட்டுக்குரியதுன்னு. ஆனா இந்த நிகழ்வில் பாகிஸ்தானுக்கு எந்த வித அழைப்பும் இல்லை. அப்போ இந்த ட்ரம்பிடம் அமெரிக்காவிடம் மனமாற்றம் தெரியுது. இந்தியாவை நாம் பகைத்தது நமக்கு எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு தான் பிரிக்ஸ் நாடுகளில் இந்தியாவை மட்டும் அழைச்சிருக்காங்க. அதே போல பாகிஸ்தானை இந்தியாவிற்காக புறக்கணிச்சிருக்கிறாங்க. இந்த 20 அம்ச திட்டத்தில் சொன்னது போல நிவாரணப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் திங்கட்கிழமையிலிருந்து ட்ரக் ட்ரக்காக லாரி லாரியாக காசாவுக்குள் சென்று கொண்டே இருக்கிறது. கட்டி தருவதை பேசுவதற்கு முன்னால காசாவுக்கு மிக முக்கியம் பாதுகாப்பு படைகள். இஸ்ரேல் வந்து இத்தனை நாள் இருந்தாங்க, இப்போ அவங்க பின்வாங்கி வந்துகிட்டே இருக்காங்க. 53% பின்னால் வந்துட்டாங்க, இன்னும் பின்னால் போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு குறைபாடு இருக்கு. நேற்றிலிருந்தே அங்க வன்முறை ஆரம்பிச்சிருச்சு. பாதுகாப்பு படைகள் விரைவில் செல்லனா மிகப்பெரிய இரத்த களரி ஏற்படும். அங்குள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் ஹமாஸுக்கு போட்டியாக இன்னொரு பயங்கரவாத இயக்கத்தை இஸ்ரேல் தோற்றுவிச்சாங்க சமீப காலத்துல. அதை நான் தனியாக பதிவு பண்றேன். அவர்களுக்கும் மிகப்பெரிய துப்பாக்கி சண்டைகள் நடந்துட்டு இருக்கு. அங்கிருந்த ஒரு புகழ்பெற்ற பத்திரிகையாளன், ஹமாஸ் ஆதரவாளன், இத்தனை நாள் தொடர்ச்சியாக இந்த 738 நாளுமே செய்திகளை கொடுத்து கொண்டிருந்தவன இந்த இஸ்ரேல் ஆதரவு புரட்சி படைகள் சுட்டு கொண்டிருக்காங்க, இழுத்து சென்று சுட்டு கொண்டிருக்காங்க. 8 குண்டுகள் அவன் மேல பாஞ்சிருக்கு. அதுவும் இல்லாம உணவுப் பொருளை திருடினான் என்று சொல்லி ஒருவனை இழுத்து சென்று நடுத்தெருவில் போட்டு அவனுடைய முட்டையில சுட்டிருக்காங்க. அது எல்லாமே மக்கள் முன்னால் நடந்துட்டு இருக்கு. இங்க பாதுகாப்பு படைகள் விரைவா போகலன்னா அந்த பகுதியில மிகப்பெரிய இரத்த களரி ஏற்படும். ஏன்னா ஹமாஸ் வலுவிழந்து போனது நல்லாவே தெரியுது. ஹமாஸிடம் இப்ப அதிகமாக ஆயுதம் இல்லை, ஆயுதம் வரக்கு வழியுமே இல்லை. ஆயுதம் வந்து முதல்ல எகிப்திலிருந்து கடத்தப்பட்டு இருந்துச்சு. பிலடெல்பியா காரிடார்பாங்க, அது இஸ்ரேலால் முற்றுகையிடப்பட்டிருக்கு. ஆயுதம் வருவதற்கு வழி இல்லை, இருக்கிற ஆயுதம் முடிஞ்சு போச்சு. அதே சமயத்துல இஸ்ரேல் ஆதரவு புரட்சி படைகிட்ட இஸ்ரேல் கொடுத்த எண்ணற்ற ஆயுதங்கள், பண வசதி அவங்ககிட்ட இருக்கு. அதனால பிரச்சனையா போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்க்கும்போது ஹமாஸ் பயங்கரவாத இயக்கத்துல அவங்களோட சீருடை கூட இல்லை. அவங்க ரொம்ப பரிதாபமா நிற்கிறது நல்லாவே தெரியுது. சீருடை எதுவுமே அணியல, சாதாரண ஒரு ஜீன்ஸும் டிஷர்ட் தான் போட்டிருக்கிறாங்க. 10 பேர் நிற்கிறாங்கன்னா அவங்க 2 பேர்ட்டு தான் இயந்திர துப்பாக்கி இருக்கு, 8 பேர் வெறும் கைகளை கட்டி கொண்டு நிற்கிறாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து திரும்ப அனுப்புற பிணை அவங்க காசா பயங்கரவாதிகள் மற்றும் காசா மக்களை பெற்றுக்கொள்ள மருத்துவமனை வாசலில் வரிசையாக ஹமாஸ் போலீஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ ஹமாஸின் போலீஸ் படை நிற்கிறாங்கிறாங்க. 2 பேர் மட்டுமே ஆயுதம் இயந்திர துப்பாக்கி வச்சிருக்காங்க, மிச்சம் கைகளை கட்டி கொண்டு நிற்கிறாங்க. யாரிடமும் சீருடை கூட இல்லை. அப்ப ஹமாஸ் மிகவும் வலுவிழந்து போயிருச்சு, பரிதாபமான நிலையில் இருக்குன்னு தெரியுது. அதனால இந்த உள்ளுக்குள்ள மிகப்பெரிய ரத்த களரி ஏற்படுவதற்கு முன்னால பாதுகாப்பு படைகள் செல்வது அவசியம். இதுதான் இன்னைக்கு திங்கட்கிழமை 3 மணி வரை நடந்த சம்பவங்கள். 20 பிணைக்கைதிகள் உயிருடன் இஸ்ரேலுக்குள்ள போயிட்டாங்க, 7 பேர் வீட்டுக்குள்ளேயே போயிட்டாங்க. மீதம் சடலங்களை ஒப்படைக்கும்படி தொடர்ச்சியாக இன்றே நடைபெறும் சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஜெருசலேமுக்குள்ள வந்துட்டாரு, அடுத்து அவர் எகிப்து செல்கிறார். பிற நாட்டு தலைவருடன் இணைந்து அடுத்து என்ன செய்வது, காசாவை எப்படி கட்டி தருவது என்று சொல்லி பேசுறாங்க. இதான் வந்து இன்னைக்கு வரைக்கும் நடந்த நிகழ்வு. அப்படியே பின்னோக்கி பார்த்தோம்னா உண்மையாவே ஒரு உணர்ச்சிகரமான நாள் தான் இன்னைக்கு. அவங்க 738 நாட்கள் மிகப்பெரிய சிறையில் இருந்தாங்க. அவர்கள் வெளியே வந்தது அவர்கள் குடும்பத்துக்கு மிகவும் மகிழ்ச்சியான செயல் தான், எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, திடீரென்று இந்த பெரிய மனமாற்றம் அப்படின்னா இதுல முதல் போற்றுதலுக்கு உரிய நபர் நான் ஏற்கனவே சொன்னது போல ஹமாஸின் இன்றைய தலைவன் இஸ்ஸதீன் அல் ஹதாத். இதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. இரண்டாவது, ட்ரம்ப்புக்கு அந்த புகழை கொடுக்கலாம். ட்ரம்ப் ரொம்ப நெருக்கமாக பேசி எல்லாத்தையுமே ஒரு சுமூகமாக முடித்து கொடுத்திருக்கிறார் என்று சொல்லலாம். மூன்றாவது மிக முக்கியமான காரணம் என்றால் இஸ்ரேல் கத்தாரை தாக்கியதுதான். இந்த 2 வருஷமாக பேச்சுவார்த்தை நடத்துகிறேன் நடத்துகிறேன் பிணைக்கைதிகளுக்காக சொல்லி இழுத்ததே கத்தார் தான். இது முதலையே அடிச்சிருந்துருக்கணும் இஸ்ரேல், தப்பு பண்ணிட்டாங்க. இந்த இப்ப நடந்த தாக்குதல் தான் மிகப்பெரிய மாற்றத்துக்கு வழிவகுத்திருக்கு. கத்தாருக்குள் இஸ்ரேல் விமானப்படை நுழைந்ததும் அவங்களுக்கு தெரியல, தாக்கியதும் தெரியல, திரும்பி போனதுமே தெரியல. கத்தாருக்கு அவருடைய பலம் அவ்வளவுதான். கத்தாரில் இருக்கும் ஒரு மிகப்பெரிய பங்களா போன்ற இடத்துல வச்சு ஹமாஸ் பயங்கரவாதிகள் அவங்க மகனை கொன்ற இஸ்ரேலால் ஏன் கத்தார் மன்னரை கொல்ல முடியாது? நிச்சயமா சிந்திச்சிருப்பாங்க.
நம்ம ஊர்ல வந்து அடிச்சிட்டாங்க, மிகப்பெரிய பங்களாவை அடிச்சு காலி பண்றவங்க ஏன் கத்தார் மன்னரை, அவர்கள் வம்சத்தை காலி செய்ய முடியாது? இந்த எண்ணம் கத்தாருக்கு நிச்சயமா வந்திருக்கும். அதன் விளைவு தான், அதற்கப்புறம் தான் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இப்போ வந்து கத்தார் இந்த பேச்சுவார்த்தையில் தலைமையில் இல்லை. கத்தார் எகிப்தில் வந்து கலந்து கொள்ளுது. இதுவுமே மிகச்சிறந்த விஷயம்தான். முதல்ல கத்தாருக்கு தான் தலைமை பொறுப்பை கொடுத்திருந்தாங்க. அவர்கள் 2 வருஷமா விளையாடிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போ எகிப்து தலைமையில் நடக்குது, கத்தார் சிறப்பு விருந்தினராக அங்க கலந்துக்கிறாங்க, அவ்வளவுதான். கத்தாரை தாக்கியது மிகச்சரியான செயல், தாமதமான செயல்னு சொல்லலாம். அதே சமயத்தில் கடைசியாக ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இன்று ஹமாஸ் பயங்கரவாதிகள் 250 பேர் விடுவிக்கப்படுறாங்க. அவர்களால் இஸ்ரேலிய பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டிருக்காங்க. ஒன்று, அவர்களை பிடிக்கும் முயற்சியில் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் மற்றும் உளவுத்துறை ஆட்கள் அநேகர் கொல்லப்பட்டிருக்காங்க. அதையெல்லாம் மனதில் கொள்ளாம அவர்களை விடுவிப்பது உண்மையாகவே ஒரு வருந்தத்தக்க செயல்தான். இந்த 20 பிணை கைதிகள் மட்டும் ரொம்ப முக்கியம், அவர்கள் உயிர் முக்கியம்னு சொல்லி போராடுகின்ற மக்கள் நிச்சயம் இதை சிந்திச்சு பார்த்துருக்கணும். ஆயிரக்கணக்கான யூத மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நீதி யார் பெற்று தருவது? அவர்கள் உயிர் நான் திரும்ப வருமா? அப்போ அவர்களுடைய பிள்ளைகள் தான் அவருக்கு முக்கியம் இருப்பது மிகப்பெரிய வருந்தத்தக்க செயல். கடைசியா வந்து ஹமாஸ் இன்றைய தலைவன் இஸ்ஸதீன் ஹல்கதா சொன்னதான் ஞாபகம் வருது. இந்த உலகத்துல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். இரண்டுக்கும் இடையில நம்ம தான் வாழ்ந்து பழகிக்கணும் அவன் சொன்னான் பிணைக்கை கிட்ட. அது எல்லாத்துக்குமே பொருந்தி போகும். நன்றிகள்.